Share மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் ஒன் ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் நம்ம மார்க்கெட் எப்படி இருக்க போகுது, போன வாரம் எப்படி இருந்துச்சு, என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல அப்படின்றத பார்க்கலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ மார்க்கெட் வந்து இப்போ நிறைய கரெக்ஷன் பார்த்து பார்த்து அப்படியே திருப்பியும் அந்த இருபத்தி ரெண்டை தாண்டி அப்படி வந்து நிற்கிது. இது இப்படியே இந்த எலெக்ஷன் வரையும் இப்படியே தான் போகுமா? நம்ம ஒரு கரெக்ஷன் மார்க்கெட்டாக தான் எதிர்பார்க்கலாமா, இல்லை எப்படி வந்து போக வாய்ப்பு இருக்கு? எஃப்ஐஐஸோட முதலீடெல்லாம் எந்த அளவுக்கு இருக்கு, விற்கிறாங்களா வாங்குறாங்களா, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத சொல்லுங்க சார்.
கண்டிப்பா. இப்போ நம்ம மார்க்கெட்டோட இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றமும் இல்லாமல் இறக்கமும் இல்லாமல் முடிஞ்சிருக்கிறதா நம்ம பொதுவாக எடுத்துக்கணும். அதாவது இந்த கடந்த வாரத்தினுடைய வீழ்ச்சி கணக்கில் எடுத்து பார்க்கும்போது போன வாரம் நல்லா விழுந்துச்சு. அப்போ இந்த வாரம் இப்போ அந்த அளவுக்கு தொடர்ந்து விழுமான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வீழ்ச்சி தடுக்கப்பட்டிருக்கிறதுன்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட நிஃப்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து கீழே அது டிப்பானது இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு வரைக்கும். ஸோ ஒரு எண்ணூறு பாயிண்ட் கிட்ட அந்த வீழ்ச்சி வரும்போது அப்போ ஒரு பயத்தை கூட கொடுத்துருக்கோம். ஓ, இதே மாதிரி இன்னும் ஒரு வாரம் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னா தென் மார்க்கெட் கலகலத்துரும், அப்புறம் ஒரு பெரிய வீழ்ச்சிக்கு கூட தன்னை கொண்டு போகலாம் அப்படின்றது ஒரு வியூவா மாறும் எல்லாருக்குமே. ஆனா இப்போதைக்கு அந்த பெரிய வீழ்ச்சியினுடைய ஒரு தொடக்கத்திலேயே தடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு தடுப்பு தாக்கு பிடிக்குமான்றதான் ஒரு கேள்வியா நம்ம முன்வைக்கணும். ஆனா த வே it looks இப்போ வந்து அந்த தடுப்புன்றது ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஏன் அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த வீழ்ச்சிக்கான காரணங்கள் பார்க்கும்போது தொடர்ந்து எஃப்ஐஎஸ் பத்தி கேட்டீங்க. அவர்கள் விற்பனை என்பது கணிசமான அளவு இப்போ கூடியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் குறிப்பா அவங்களுடைய விற்பனை அப்படின்றது இப்போ மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமைன்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி முந்நூறு கோடிக்கு மேல வித்திருக்காங்க. அதே இருபத்தி ஒன்னாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு கோடிக்கு வித்திருக்காங்க. இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி கிட்ட வித்திருக்கிறாங்க. எல்லாம் ஒரு ஒரு சுமாரான ஒரு வேல்யூ தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி கடந்த ஒரு ஐந்து நாட்களில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு நாட்கள் அப்படின்றது கணிசமான அளவு விற்பனை தான். குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் கோடிக்கு மேல அவங்க வித்திருக்கிறாங்க. இப்போ இந்த கடந்த ஒரு வாரத்துல அஞ்சு நாள்ல நாலு நாள் வந்து கணிசமான விற்பனை, ஒரு நாள் மட்டும் ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒரு கோடிக்கு வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.
இந்த ஒரு நிலைமை எதை காட்டுது? எஃப்ஐஸ் வந்து இன்னும் வந்து தங்களை வந்து சேஃப்கார்ட் பண்றதுக்கான முயற்சியில ஈடுபட்டுட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஷார்ட் பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்என்டோ டேட்டா பிரகாரம் பார்க்கும்போது it went up to even above ninety percent. அது இப்போ கொஞ்சம் குறைஞ்சி செவன்டி செவன் பர்சன்ட் கிட்ட வந்திருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது வந்து போன வாரம் அப்படின்றது ஒரு ஷார்ட் கவரிங்கும் நடந்திருக்கிறதாகவும் ஒரு தகவல் வருது இது எஃப்என்டோ செக்மெண்ட்ல. ஆனால் கேஷ் செக்மெண்ட்ல எஃப்ஐஸ் வந்து தொடர்ந்து விற்கிறவங்கள தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆக இப்போ எஃப்ஐஸ் வந்து கையில கொஞ்சம் பணத்தை எடுக்கணும், வச்சுக்கணும், இறக்கம் வந்தா வாங்குறதுக்குன்ற நோக்கத்துடன் செயல்படுற மாதிரி ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு ரேலி வருமா வருமானு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்போ நம்ம எல்லாமே உச்சத்துக்கிட்ட தான் இருக்கிறோம். அதாவது நிஃப்டினுடைய ஒரு இப்போ கரண்ட் பாயிண்ட் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் நைன்டி சிக்ஸ்ல இருக்கு. அது உச்சம் அப்படின்னு சொன்னால் twenty two thousand five twenty six தான். இதனுடைய வித்தியாசம் எவ்வளோ? ஒரு நானூறு பாயிண்ட் கூட இல்லை. இவ்வளோ இந்த வித்தியாசம் முந்நூற்றம்பது நானூறு பாயிண்ட் தான், ஒரே நாளே எல்லாம் நகர்ந்துடுது. அதனால நம்ம இது கரெக்ஷன் சொல்றதுக்கான வாய்ப்பு இப்போ குறைவு. ஏன்னா லார்ஜ் கேப் எதுவும் பெருசாக விழல, only mid and small cap கணிசமான அளவு விழுந்தது. இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட்லாம் கூட நிறைய கம்பெனிஸ்லாம் டக் டக் டக்குன்னு விழுந்துடுச்சு. ஆனால் லார்ஜ் கேப் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ நிலைமை எப்படி அசஸ் பண்றது? எஃப்ஐஸ் விற்கிறாங்க, டிஐஸ் வந்து தொடர்ந்து வாங்குறாங்க. வாங்குறதுனால ஓரளவுக்கு அது அப்சர்வ் ஆகி நிற்குது. குளோபல் நிலவரம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலா நம்ம ஃபெட் மீட்டோட முடிவுகள் வெளியானது. இப்போ அவங்களுடைய எஃப்ஓஎம்சி கூட்டத்தொடர் முடிவுல வந்து வட்டி விகித உயர்வு எதுவும் இல்லைன்னு ஒரு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாலும் கூட அவங்களோட கன்சர்ன் ஒன்று அவங்க தெரிஞ்சு தெரிவிச்சிருந்தாங்க. என்னன்னா, நாங்கள் இன்னும் பணவீக்கம் அவங்களுடைய எதிர்பார்த்த சதவீத அளவுக்கு வரல அப்படின்றதும் அது வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். வளர்ச்சி விகிதத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அமெரிக்க பொருளாதாரம் வலிமையாக தான் மாறிட்டு வர மாதிரி இருக்கு. ஸோ இன்ஃப்ளேஷன் அப்படின்றதுனால கூடுவதற்கான வாய்ப்பு இருக்கும் ஒரு அச்சத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் ஒரு அது ஒரு ஹாக்கிஷ் கமெண்டா பார்த்தாலும் கூட குளோபல் ஃபேக்டர்ஸ்ன்னு எடுக்கும்போது வட்டி விகிதத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமெரிக்கா வந்து குறைக்க ஆரம்பிக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மார்ச் மாசத்துக்குள்ள முதல் கட்டு நடக்கும் அப்படின்னு. ஆனால் ரேட் கட் நடக்கவில்லை. சரி, அப்ப இன்னும் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது இன்னொரு ஆறுதலான விஷயம் அப்படின்னு சொன்னா உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் அப்படின்னு எடுக்கும்போது முக்கியமான சில நாடுகள் அவங்களுடைய அறிவிப்புகள் அப்படின்றது ஓரளவுக்கு சந்தைக்கு வந்து ஒரு நல்ல விஷயமாகவே நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது சுவிஸ் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சீங்கன்னா சுவிஸ் பேங்க் வந்து சுவிஸோட சென்ட்ரல் பேங்க் வந்து அவங்க வந்து வட்டி வீதம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் கட்டு அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ சுவிஸோட இந்த ஃபர்ஸ்ட் ரேட் கட் அப்படின்றது மற்ற சென்ட்ரல் பேங்க்ஸும் தொடருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிறது. குறிப்பா இந்த ஜூன் மாச கூட்டத்தொடரில் யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அவங்க வந்து they will fall in line with Swiss central பேங்கோட டெசிஷன் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த மூணு மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது இசிபின்னு சொல்லக்கூடிய யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் அவங்க ரேட் கட் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி கொஞ்சம் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தும் அதை ஃபாலோ பண்ணும் அப்படின்றதும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதாவது அமெரிக்காவுடைய ஃபெட் ரிசர்வ் வட்டி வீதத்தை குறைப்பதற்கு முன்பாக குறிப்பிட்ட சில ஐரோப்பிய நாடுகளில் இந்த ரேட் கட் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் இன்ஃப்ளேஷன் கூடியிருந்தாலும் கூட ஓவராலாக டைரக்ஷன் வைஸ் அது வந்து தொடர்ந்து இறங்குமுகமாக தான் இருக்குது. நடுவில் வந்து அந்த ஒரு ஏற்றம் அப்படின்றது வந்து தாக்குப்பிடிக்கக்கூடிய நிலைமையில தான் இருப்பதாக சந்தை எதிர்பார்க்கிறது. அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா ரேட் கட் அப்படின்றது ஒவ்வொரு சென்ட்ரல் பேங்க்கும் பண்ண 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 என்ன ஆகும், அது வந்து மற்ற எல்லா சென்ட்ரல் பேங்க்கும் முடிவெடுக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளலாம். அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா பங்கு சந்தைக்கு மிக மிக சாதகமான ஒரு அம்சமாக நம்ம பார்க்கணும். இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கிறோம். இது வந்து குளோபல் ஃபேக்டர்ஸ்ல மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதே நேரம் இப்போ நம்ம தனித்தனியா அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் பேங்க் ஆஃப் ஜப்பான் அவங்க கூட மோஸ்ட் ப்ராப்ளி இந்த மாதிரி ஒரு இந்த லைன்ல கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிய சந்தைகள்லாம் வீழ்ச்சியில் இருந்த போது நமக்கு வந்து ஜப்பானோட நிக்காய் ஓரளவுக்கு வலிமை காட்டி வந்ததை பார்த்தோம். அதனால ஆசிய நாடுகளில் ஜப்பான் வந்து ஒரு அந்த முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற இன்னொரு எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. மற்றபடி குளோபல் ஃபேக்டர்ஸ் பற்றி பார்த்துட்டோம், எஃப்ஐஸோட நிலவரம் பற்றி பார்த்துட்டோம், டிஐஎஸ் வந்து தொடர்ந்து வாங்கி கொண்டிருக்கிற நிலைமையில வலிமையாக தான் இருக்கிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்ல கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கூட வந்துடுச்சு. அவங்க வந்து எல்லா இடத்துலையும் அவங்களும் பணத்தை வந்து பம்ப் பண்ணி அதில் வாங்குறதுக்கான முயற்சி ஈடுபடுறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதனால மார்க்கெட் இப்போதைக்கு உச்சத்துக்கு அருகாமையில் தான் இருக்குது. ஒரு கரெக்ஷன் நம்மளால சொல்ல முடியல. ஆனால் மிட் கேப் ஸ்மால் கேப் விழுந்த வேகம் என்பது இது இந்த கரெக்ஷன் வந்து இன்னும் பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு ஒரு சந்தேகத்தை கொடுத்தது. அது தற்காலிகமாக இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இதை நம்பர்ஸ்ல நம்ம பேசுறதா இருந்தா நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் படிப்படியா அதனுடைய ஒரு ரீபவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இப்போ கடந்த வெள்ளிக்கிழமையோட நிலைமையை கூட நம்ம எடுத்து பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையும் அந்த அந்த புதன்கிழமையோட நகர்வு அன்னைக்குதான் ஒரு டோஜி ஃபார்ம் ஆச்சு. டெக்னிக்கலா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட அது ப இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பத்து வரைக்கும் போயிட்டு இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல உட்கார்ந்த உடனே அது வந்து ஒரு ரீபவுண்ட் ஆகிறதுக்கு தன்னை தயார் பண்ற மாதிரி ஒரு இண்டிகேஷனை கொடுத்தது டோஜி பொறுத்த வரைக்கும். ஏன்னா டோஜியினுடைய கேரக்டரிஸ்டிக் என்ன, அது பையரும் செல்லரும் ஈக்குவலாக ஃபைட் பண்ற ஒரு இடம். ஆனால் இறக்கத்துல இருக்கும்போது buyer they're making a comeback அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அடுத்தது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு நல்ல கேப் அப் ஆச்சு. கேப் அப் ஆயிட்டு அது ஒரு ஹெல்த்தியான ஒரு நகர்வா இருந்தது. பரவாயில்ல, மார்க்கெட் இது மாதிரி வீழ்ச்சியில இருந்து விடுபடலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வெள்ளிக்கிழமை அது துவங்கி கொஞ்சம் இன்னும் கீழே போய் அதன் பிறகு ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி திரும்ப மேலே வந்து ஒரு வலிமையா முடிஞ்சு நிற்கிது. அதனால இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி அறுபது twenty one thousand six eighty அப்படின்ற இந்த ஏரியா முக்கியமான ஆதரவாக மாறி உள்ளது. இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கு.
அதில் வந்து கொஞ்சம் கீழே அப்படி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி நூறும் கூட நம்ம அதை வச்சுக்கலாம். ஸோ இந்த நிலைமையில கீழே டிப் ஆச்சு அப்படின்னா ஒரு இரநூத்தம்பது பாயிண்ட் டிப் ஆனாலும் கவலைப்பட வேணாம், திரும்ப ரீபவுண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதான் வந்து நம்ம டெக்னிக்கலாக சொல்லக்கூடிய தகவலும் கூட.
Okay sir. So நம்ம அடுத்து செக்டார் பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நம்மளோட ப்ரோக்ராம் வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து வெல்த் வேவ் ப்ரோக்ராம் வருது. இந்த ப்ரோக்ராம் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல சார், இதை பற்றி இப்போ இன்னும் நம்ம வியூவர்ஸ்க்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல. இப்போ கலந்துக்கிட்ட நம்ம வியூவர் வந்து நான் இந்த ப்ரோக்ராமில் கலந்துருக்கேன், இதோட ஃபீட்பேக் கொடுக்குறேன்ட்டு நம்ம வியூவர் ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு. ஸோ உதயா சார் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாரு வெல்த் வேவ் பற்றி அப்படின்றத பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ நம்ம சேனலை நீங்கள் எத்தனை வருஷமாக வாட்ச் பண்ணுறீங்க சார் daily life Tamil?
ஒரு ஒரு ஒன் இயராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் மேடம்.
ஓகே சார், யூஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு ப்ரோக்ராம்ஸ் எல்லாம்?
ம் ரொம்ப நல்லா இருக்கு மேடம்.
ஓகே சார். இப்போ நீங்கள் அருள்ராஜன் சாரோட கிளாஸில் வந்து வெல்த் வேவ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க. அந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, அதில் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத நம்ம மற்ற வியூவர்ஸ்க்கு சொன்னீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களும் அட்டன் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சாரோட ப்ரோக்ராம் வந்துட்டு வெல்த்து புதுசாக இது ஆரம்பிச்சிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு வந்துட்டு அதுக்கு முன்னே பேசிக்ஸ் அவ்வளோவா தெரியாது. அவர் வந்துட்டு நல்லா அதை கொண்டு போனார். ஸோ ஷேர் மார்க்கெட்டினுடைய பேசிக்ஸு, அவர் சைக்காலஜி கூட கொஞ்சம் எடுத்தார். எப்படி வந்து ஷேர்ஸ் வந்துட்டு அவசரப்பட்டு வாங்காமல் வெயிட் பண்ணி எப்படி பிரித்து வாங்கணும் அப்படின்றதெல்லாம் நல்லா சொல்லி தந்தார். அந்த செஷன் வந்து ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருந்தது. அவர் சொல்லிக் கொடுக்குறது வந்து சில கிளாஸ்லாம் ரொம்ப போர் அடிக்கும், அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருந்தார் அவர் வந்துட்டு. ஸோ இது வந்துட்டு ஒரு ஷேர் மார்க்கெட் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பேசிக்ஸ் ஃபுல்லாக நல்லா கிளியராக எடுத்தார். எல்லா கொஸ்டின்ஸுக்கும் நல்லா ஆன்சர் பண்ணார். அது தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு மேலே அட்வான்ஸாக படிக்கிறதுக்கும் அவருடைய ப்ரோக்ராம்ஸ், எம்எஸ்எம் போன்ற ப்ரோக்ராம்ஸ்லாம் படிக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும்.
இப்போ என்னன்னா அந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னாலே நிறைய பேருக்கு வந்து அந்த ரொம்ப இங்கிலீஷ்லேயே சிலர் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது புரியறதுக்கு சிலருக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். பட் அருள்ராஜன் சார் சுத்த தமிழில் சொல்லி கொடுப்பாரு. இது உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது? தமிழில் தெளிவாக குறிப்பாக அப்படி சொல்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு எப்படி இருக்குது சார்?
ரொம்ப நல்லா இருந்தது மேடம். அவர் எல்லாருக்குமே புரியிற மாதிரி இருந்தது. இங்கிலீஷ் தெரியாட்டாலும் அது நல்லா தமிழ்லையும் இங்கிலீஷ்லேயும் ரெண்டும் கலந்து சொன்னார். அதை எக்ஸ்பிளைன் பண்ணார் நல்லா. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது மேடம். அவர்
ஸோ இப்போ இது கற்றுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்த கிளாஸ் எடுத்திருக்கீங்களா எப்படி சார்?
எடுக்கலான்னு இருக்கேன் மேடம்.
ஓகே, ஸோ அடுத்தடுத்த கிளாஸும் ஜாயின் பண்ணலான்னு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே சார். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வந்து அதை எப்படி அவர் எடுக்கிறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு வியூவர்ஸ்க்கு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் வந்து ஒன்றுமே தெரியாமல் ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஸோ இன்னும் நிறைய பேர் வந்து அட்டன் பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யங் பீப்புளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மேடம். அவங்களாம் ஜாயின் பண்ண.
ம் ஸோ உதயா சார் வந்து ஃபீட்பேக் கொடுத்ததை கேட்டிருப்பீங்க. அது ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னாரு சார். ரொம்ப தெளிவாக வந்து சொல்லி கொடுப்போம் அப்படின்றதையும் சொன்னார். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கிளாஸ் தேர்ட்டி ஃபஸ்ட் வந்து தொடங்க போகுது. இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு இமிடியட்டா புக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஓகே சார், ஸோ அடுத்து நம்ம செக்டாருக்குள்ள போகலாம். இந்த Correction Marketல இப்போ sectors, mid cap, small cap இதெல்லாம் எப்படி இருக்கு, அப்படியே கோல்டு சில்வர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பா இப்போ செக்டார்ஸ்லாம் ஓரளவுக்கு நல்லாவே ரீபவுண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கிறது என்பது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். அதில் குறிப்பாக முதல்ல முன்னணியில் இருக்கிறது ஆட்டோமொபைல் செக்டார் தான். நம்ம போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம், ஆட்டோமொபைல் செக்டார் தான் முதல்ல தலையை நீட்டும் ஒரு ஏற்றம்னு வந்தா அப்படின்னு சொன்னோம். அது கிட்டத்தட்ட அதனுடைய பழைய ஹிஸ்டாரிக்கல் ஹை எதுவோ அது கிட்ட வந்துடுச்சு. இப்போ இது ஒருவேளை தொடர்ந்து ஏற ஆரம்பிச்சா ஆட்டோமொபைல் செக்டார் தான் இன்னும் தொடர்ந்து ஒரு வலிமையான ஏற்றத்துக்கு தன்னை வழிவகுத்துக் கொள்ளலாம். அதுக்கு அடுத்து ஏறக்குறைய எல்லா செக்டாருமே ஏறுமுகமாக தான் இப்போ மாறி இருக்குது. குறிப்பாக வந்து ஃபார்மா வந்து ஒரு you turn அடிச்சிருக்கு. ஸோ இதுவும் இப்போ தன்னை தொடர்ந்து ஏற்றுவதற்கு தன்னை தயார் பண்ணிட்டு இருக்கு. நம்ம போன நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி கவனம் செலுத்த வேண்டிய துறைகள்ல ஆட்டோ ஒன்று, ரெண்டாவது மெட்டலும் கவனம் செலுத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால மெட்டலும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரீபவுண்டை நம்ம திரும்ப காமிச்சிட்டு இருக்கு. இன்னும் பெரிய அளவில் ஏற்றம் வரல, இன்னும் வரக்கூடிய காலத்துல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். பெரும் இறக்கத்தில் இருந்த எஃப்எம்சிஜி செக்டர் என்ன பார்த்தீங்கன்னா, இதனுடைய இறக்கம் அப்படின்றது கிட்டத்தட்ட போன ஜனவரியில இருந்து ஆரம்பிச்சது. அஞ்சாம் தேதி ஜனவரியில இருந்து இறங்கி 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 வீக்கான பொசிஷன்ல தான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஆனா கடந்த ஒரு மூணு நாட்களா அதுல வந்து ஒரு ரீபவுண்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. இது ஹோல்ட் பண்ணுதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். இன்னும் ஒரு நாளோ இன்னும் ரெண்டு நாளோ ஹோல்ட் பண்ணி கொஞ்சம் மேலே நின்னுது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான ஒரு அப்சைட் மூமெண்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பேங்கிங் செக்டார் அப்படின்றது ஒரு நிஃப்டியை வந்து லைஃப் டைம் ஹையை தொட்டு அதன் பிறகு ஒரு திரும்ப இறங்கி திரும்ப அதுக்கு அருகாமையில் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம நிஃப்டி பேங்க் பேங்க் நிஃப்டி என்பது இன்னும் பழைய உச்சத்துக்கு அருகாமையிலே வரல. அதனால கம்பேரிட்டிவா வீக்கான சுச்சுவேஷன் இருக்குதானா? ஆமா, இப்போதைக்கு. ஏன்னா பேங்கிங் எடுத்தீங்கன்னாவே அதில் வந்து கிட்டத்தட்ட கணிசமான அளவு இருபத்தி ஏழு சதவீதம் வெயிட்டேஜ் இருக்கிறது ஹெச்டிஎஃப்சி பேங்க். ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல ஒரு பெரிய நகர்வு இல்லைன்னா கொஞ்சம் பேங்கிங் செக்டார் கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நம்ம ஓவராலாக பார்க்கும்போது இதுக்கு வந்து நிஃப்டி ஏறலைன்னா கூட பேங்க் நிஃப்டி நகர்ந்து வாய்ப்பு ட்ரேடருக்கான வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு சினாரியோ நம்ம பார்க்குறோம். ஐடி செக்டார் வந்து கொஞ்சம் போர் பெர்ஃபார்மராக முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம் இந்த வாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது. அதனால ஐடி செக்டார் முக்கியமான ஒரு இடத்த உடைச்சிருச்சு, முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவலை அது உடைச்சிருச்சு. அதனால இப்போ ஒரு பலமான இறக்கத்தில் அது இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த இறக்கம் அப்படின்றது கிட்டத்தட்ட அடுத்த சப்போர்ட் லெவல் கிட்ட வந்தாச்சு. அதனால நீங்க இனிமேல் வந்து அவசரப்பட்டு ஓடி போய் விற்க வேண்டியதில்லை. ஏன்னா ராங் பாட்டம் விலைக்கு இந்த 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 சிக்லிக்ல ஒரு ராங் பாட்டம் விலைக்கு வந்திருக்கோம். ஓடி போய் நம்ம விற்றா நம்ம விற்றது லோ ரேட்டாக இருக்கும். அதனால அவசரப்பட வேணாம். இந்த இடத்துல இந்த ரீபவுண்டாக வாய்ப்பை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். புதுசு ஃப்ரெஷ்ஷாக வாங்குறதுக்கும் வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஏன்னா நல்லா இறங்கி வர பங்குகள் தானே நமக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும் அப்படின்றது. இது வந்து இப்போ செக்டார் வைஸ் உங்களுக்கு நான் தகவல்களை கொடுத்துருக்கேன். அப்புறம் கோல்டு பற்றியும் நீங்கள் கேட்டிருந்தீங்க.
கோல்டு வந்து ஏறக்குறைய புதிய உச்சத்தை, அதாவது வரலாற்று சிறப்புமிக்க புதிய உச்சத்தை தொடர்ந்து தோற்றுவித்துக் கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இப்போ சமீபத்தில். அதுவும் குறிப்பாக இதனுடைய ஏற்றம் மள மள மளன்னு எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஏற்றம் சரமாரியா ஏறியாச்சு. கிட்டத்தட்ட இதில் எம்சிஎக்ஸில் இருபத்தி நாலு கேரட் கோல்டு விலையை சொல்றதா இருந்தால் இது அறுபத்தி ரெண்டாயிரம் அப்படின்ற விலையில இருந்து எங்கே போயாச்சு, அறுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு போயாச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய ஏற்றம் அப்படின்றது மூவாயிரம் புள்ளிகளுக்கு மேலான ஏற்றம் ஒரே ஸ்ட்ரெச்சில். அப்படின்னா மக்களுக்கு ஏதோ ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல அன்சர்டனிட்டி நிறைய இருக்கு, நம்ம கோல்டு தான் நம்பணும் அப்படின்ற மாதிரி. அதனால கோல்டு வந்து புதிய உச்சத்தை தொடர்ந்து தோற்றுவித்து தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போ கடந்த ரெண்டு நாட்களா கொஞ்சம் சிரம திசையில இருக்கு கோல்டு. அதாவது வியாழக்கிழமை ஒரு நல்ல ஒரு ஏற்றத்துக்கு முயன்றது, ஆனால் முடியும் போது கீழே இறங்கி முடிஞ்சிச்சு. அதனால அந்த ஏரியாலாம் செல்லிங் ஹெவியா இருக்கு அப்படின்னு நம்ம டெக்னிக்கலா எடுத்துக்கலாம். தங்கத்தில் வந்து இப்போ ஏற்கனவே வாங்கினவங்கெல்லாம் கொஞ்சம் லாபத்தை எடுப்பது நல்லது.
Okay sir. So மார்க்கெட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, செக்டார்ஸ் எப்படி இருக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு. ஸோ உங்களுக்கு தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து வெல்த் வேவ் ப்ரோக்ராம் வருது. நம்ம வியூவர் வந்து ஃபீட்பேக் கொடுத்துருக்கிறதையும் கேட்டிருப்பீங்க. இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னா இம்மிடியேட்டாக நீங்கள் வந்து கிளாஸை புக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒன் டே ஃபுல்லாக வந்து கிளாஸ் போகுது. ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். அதுவும் குறிப்பாக நம்ம வியூவர்ஸ்க்கு சார் வந்து ஒரு ஆஃபர் வேறு கொடுக்குறாரு. ஸோ இந்த ஆஃபர்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னா இம்மிடியேட்டாக கால் பண்ணுங்கள். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல லாபம் சம்பாதிக்கணும்னு விரும்புறீங்களா? நாங்க உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்றது இந்தியாலேயே நம்பர் ஒன் ரத்தன் டாட்டாவோட பேக்டு கம்பெனியான அப்ஸ்டாக்ஸ்ல டிமேட் அக்கவுண்ட் ஃப்ரீயா ஓபன் பண்ணிக்கலாம். அப்ஸ்டாக்ஸ்ல ஒரே ஆப் மூலமா equity, commodity, currency and option ட்ரேடிங்க்கு வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் ப்ரோக்கரேஜ்ல பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வர்த்தான ராக்கெட் கால்ஸும் மல்டிபேகர் ஸ்டாக்ஸ் ரெக்கமெண்டேஷனும் ஃப்ரீயா தராங்க. இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் நம்ம சேனல்ல கொடுக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ஸ்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.